அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் மெஹராஜு நீசா. ஜெய்யம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஜித்னி இல்மா. நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு அண்ணல் நபியின் அழகிய நற்குணம். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறுகிறான், வ இன்னக லஅலா கல்கின் அஸீம். நபியே, நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நற்குணம் உடையவராகிய இருக்கின்றீர் என்று தன் திருமறையில் 4 அத்தியாயம் 68 வசனம் கூறினார். நபி ஆம் என் அருமை சகோதரிகளே, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணங்களை என்று சொன்னால் பொறுமையானவர், சகிப்புத்தன்மை கொண்டவர், ஆட்சி பெருமை இல்லாதவர், ஊசல் செய்யாதவர், அரசர் என்று பதவி இல்லாதவர், தன்னால் செய்ய முடியாத பிறருக்கு அறிவுரை செய்ய மாட்டார் என்று நாம் அனைவரும் நற்குணம் சொல்லிக்கொண்டே போகலாம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை பற்றி அன்னார் மனைவி ஆயிஷா ரஸியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணம் குர்ஆனாகவே இருந்தது என்று கூறினார்கள். இதைவிட வேறு என்ன அழகிய நற்குணங்கள் தேவை? ஆகிய இன்ஷா அல்லாஹ் நாமும் இதை போன்ற அழகிய நற்குணங்களை பின்பற்றி செல்லலாம். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அருள் புரிவாயாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு கைர். Thank you.